அடுத்த வாரத்தில் தமிழ்நாடு முழுவதும் வானிலை பொறுத்த வரைக்கும் மாறப்போகிறது. மழையா அல்லது வெயிலான் குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலை காணப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்கள், மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் என அனைத்து பகுதிகளிலும் மேகக்கூட்டங்களை கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலை காணப்படும். அதோட சேர்ந்து கோடை வெயிலும் தொடங்க போகிறது. ஏன்னா பொதுவாக நமக்கு மார்ச் மாதத்திலிருந்து வெப்பநிலையானது அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த வருஷம் நமக்கு சீக்கிரமாகவே பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை தீவிரமடையும். குறிப்பாக பிப்ரவரி 20ஆம் தேதி முதல் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை 35 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பதிவாகும். வெயிலின் தாக்கம் அடுத்த வாரம் முதல் பகல் நேரங்களில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக பகல் 12 மணி முதல் 3 மணி வரை இருக்கக்கூடிய நேரங்களில் வெப்பநிலை பொறுத்தவரை 36 டிகிரி செல்சியஸ் முதல் 37 டிகிரி செல்சியஸ் வரை உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர், சேலம் போன்ற மாவட்டங்களில் முதலாவதாக தமிழ்நாட்டிலேயே இந்த பகுதிகளில் அதிகரிக்க போகிறது. அதுக்கப்புறம் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டைன்னு சொல்லி இந்த பகுதிகள் வெப்பநிலை அதிகரிக்கும். அதைத் தொடர்ந்து கடலோர மாவட்டங்களான சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோரத்தில் வெப்பநிலையும் கணிசமாக அதிகரிக்க தொடங்கிடும். அப்புறம் தமிழ்நாடு முழுவதுமாகவே கடும் வெப்பம் தீவிரமாகும். ஆகவே எந்த அளவுக்கு நமக்கு வெயிலுடைய தாக்கம் இருக்கு அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால பிப்ரவரி 20க்கு அப்புறம் பகல் நேரங்களில் வெளியே செல்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. பகல் 12 மணி முதல் 3 மணி வரை இந்த காலகட்டங்கள்ல நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவு எல்லாமே நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இன்னும் ஒரு வாரத்துக்கு மட்டும் இருக்கும். ஏன்னா இப்ப சென்னையெல்லாம் வந்து பயங்கரமான பனிப்பொழிவு அதிகாலை எங்க பார்த்தாலும் சாலைகள்ல வாகனமே தெரியாத அளவிற்கு பனிப்பொழிவு இருக்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம எப்பவோ சொல்லிட்டு இருந்தோம். அதே போலதான் இப்போ வரைக்கும் நமக்கு அந்த பனிப்பொழிவு தொடர்ந்து நீடித்து வருகிறது. இன்னும் ஒரு வாரத்துக்கு, அதாவது இந்த வாரம் அடுத்து வரக்கூடிய இந்த வாரம் முழுவதுமாக அந்த பனிப்பொழிவுங்கிறது சற்று தீவிரமாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு இந்த பனிப்பொழிவும் குறைய ஆரம்பிச்சு பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கு, தென்மேற்கு பருவமழை. இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போதுதான் நமக்கு மழை பொழிவுகள் தமிழ்நாடு முழுவதுமாக பரவலாக கிடைக்கும். அதுக்காக நமக்கு மே மாத இறுதியில தான் நமக்கு மழை வருங்கிறது இல்லை. இந்த மார்ச் மற்றும் ஏப்ரல்ல ஒரு மழை இருக்கு, ஆனாலும் அது பகுதியாக இருக்கும்.
தமிழ்நாட்டுல கடலோர பகுதிகள், உள் மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் இந்த மழை கிடைக்காம அங்கொன்றும் இங்கொன்றுமாக பகுதியா நமக்கு மழை பதிவாகிட்டு இந்த கோடை காலமானது மிக தீவிரமாக தொடங்கும். ஆகவே நமக்கு இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கியதுக்கு அப்புறம்தான் அந்த தீவிரமான மழை பொழிவெல்லாம் நம்ம ரொம்ப அதிகமாக பார்க்க முடியும். மே இறுதியில தென்மேற்கு பருவமழை தொடங்கும். தொடர்ந்து இந்த வருஷமும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு கூடுதல் மழை பொழிவு கேரளா, கர்நாடகா, ஆந்திர பகுதிகள் மற்றும் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை மிகச்சிறப்பாக பதிவாகும். மும்பை போன்ற கடலோர பகுதிகள், மகாராஷ்டிரா மாநிலங்களில் அதிகப்படியான வெள்ளப்பெருக்கும் இந்த வருஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தயாராகிக்கோங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்லாம் அதிகமாக பாதிக்கப்படும் இந்த தென்மேற்கு பருவமழையில. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்லாம் நிலச்சரிவுகள் அதிகமாக இருக்குங்கிறதுனால இப்பவே நீங்க அந்த கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்துல மலைப்பகுதிகளில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராகிடுங்க. ஏன்னா தென்மேற்கு பருவமழை எதிர்கொள்ளும் பொழுது நிறைய பிரச்சனைகள் இருக்கு. எப்படி வடகிழக்கு பருவமழை சென்னை போன்ற பெருநகரங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துதோ அதே போல இந்த தென்மேற்கு பருவமழை நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய ஒரு ஆபத்துகளும் நிலச்சரிவை ஏற்படுத்தும். அதே இடங்கள்ல வெள்ளப்பெருக்கையும் இந்த வருஷம் ஏற்படுத்தும். அதிக கூடுதல் மழை பொழிவும் பதிவாகும். ஆகவே நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை தேதிகளும் சேர்த்து உங்களுக்கு அறிவிக்கப்படும்.